Subscribe to my channel.
காலை ஒரு ஏழு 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 மணி முதல் எங்களுடைய புலித்தேவரின் குலதெய்வமான சாஸ்தா உள்ளமடையார் கோயில், குலதெய்வமான உள்ளமடையார் கோவிலிலிருந்து ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து பால் குடம் எடுத்து மாமன்னர் புலித்தேவருக்கு பால் குடம் அபிஷேகம் பண்ணி மா மாலை மரியாதை காலை எட்டு மணிக்கு மரியாதை செலுத்தி விடுவோம். தமிழக அரசு மாமன்னர் புலித்தேவரின், அதாவது அடுத்த தலைமுறை வந்து அவருடைய வரலாறு வந்து எல்லாருக்கும் தெரியணும். அதுக்கு வந்து இப்ப இங்க வந்து அவர் வாழ்ந்த வாழ்ந்த இடத்துல வந்து மண்டபம் கட்டி கட்டியிருக்காங்க, மணி மண்டபம் கட்டியிருக்காங்க. அதுக்கு நன்றியும் சொல்லிக்கிட்டு குறிக்கும். இது அவருக்கு எல்லா அடுத்த தலைமுறைக்கு அவருடைய வரலாறு தெரியணும்னா ஒரு சிலை சென்னையில மாமன்னர் புலித்தேவரின் சிலை அமைத்த அமைக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப தூரமா இருக்கனால
ஆஹ் ரொம்ப தூரமா இருக்கறனால எல்லா எல்லா பிரிவினரும் வந்து அவருக்கு மரியாதை மரியாதை செலுத்த வேண்டும். இது என்ன பக்கத்துலன்னா கொஞ்சம் பேர் தான் அப்படி வந்து மரியாதை எல்லாரும் செலுத்தாங்க. அங்க இருந்தா வர முடியாத சூழ்நிலை இருக்கும். இப்ப அங்க இருந்து ரெண்டு நாள் ஆனும் வர்றதுக்கு. அப்ப சிலவருக்கு வேலை இதெல்லாம் ஆயிடுது. அதனால அங்க சிலை வைத்தால் புலித்தேவரின் சுதந்திரத்திற்கான பாடுபட்ட வரலாறு அந்த புக்கு புக்குல இருந்தது மாதிரி பாட புத்தகத்துல இருந்த மாதிரி எல்லாருக்கும் தெரியும் தெரியும் என்பது.
மாமன்னர் பூலித்தேவரின் முன்னூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா இன்று நெற்கட்டும் செவலில் மாமன்னர் பூலித்தேவரின் வாரிசான ராணி கோமதி முத்து ராணி துளசி அவர்கள் தலைமையில் உள்ளமுடையார் ஆஹ் சாஸ்தா கோயிலில் இருந்து பால் குடம் எடுத்து வரப்பட்டு மாமன்னர் பூலித்தேவருக்கு அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஆஹ் மேலும் இதில் கலந்து கொள்ள கொள்ளவிருக்கும் அனைத்து ஊர் மக்களுக்கும் ராணி கோமதி முத்து ராணி துளசி அவர்கள் இல்லத்தில் ஆஹ் இலவச சேலைகளும் ஆஹ் அன்னதானமும்
ஐநூறு அறுநூறு சொல்ல
ஆஹ் இலவச ஐந்து கிலோ அரிசி பைகளும் ஆஹ் வழங்கப்பட்டு வருகின்றது. சிறப்பாக நடத்தி வருகின்ற காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கு மற்றும் அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் சமுதாய தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனமார்ந்த.